بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا، فالموريات قدحا، فالمغيرات صبحا، فأثرن به نقعا، فوسطن به جمعا. إن الإنسان لربه لكنود، وإنه على ذلك لشهيد، وإنه لحب الخير لشديد. أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور. إن ربهم بهم يومئذ لخبير.
அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, இப்போ குஜராத்தில் மிகப்பெரிய அளவிற்கு வன்முறை சம்பவங்கள் அரங்கேறியதையும், ஒரு பட்டேல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இடஒதுக்கீட்டுக்காக இந்த ஒரு போராட்டத்தை நடத்தி கிட்டத்தட்ட 9க்கும் மேற்பட்டவர்கள் அதில் பலியாகி இருக்கின்றார்கள். 100 அரசு பேருந்துகள் தீ வைத்து கொளுத்தப்பட்டிருக்கின்றது. துப்பாக்கி சூடு நடந்திருக்கின்றது. கலவரத்தையும் உண்டு பண்ணிவிட்டு கலவரத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு, உயிரிழந்தவர்களுக்கு ஒரு நபருக்கு 35 லட்ச ரூபா எங்களுக்கு வந்து நஷ்ட ஈடு வேணும் அப்படின்னு சொல்லி அது வேற போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போ என்ன நிலைமை அப்படின்னா, இப்போ நாங்கள் சொல்கிறத கேட்கல அப்படின்னா அத்தியாவசிய பொருள் எதுவுமே வராது. ஏன்னா எல்லாரும் விவசாயிகள், அவர்கள் தான் பெருவாரியாக இருக்கிறாங்க. நீ பால் குடிக்க முடியாது, காய்கறி தின்ன முடியாது, ஏன் எல்லாத்தையும் நாங்கள் நிப்பாட்ட போகிறோம் என்று அரசாங்கத்துக்கு மிரட்டல் விட்டு கொண்டிருக்கின்றார்கள். மோடி கவர்மெண்ட்டுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தலைக்குனிவை மத்திய அரசாங்கத்துக்கும் சரி மாநில அரசாங்கத்துக்கும் சரி இந்த பட்டேல் சமூகத்தினர் ஏற்படுத்தியுள்ள இந்த கலவரம் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறத பார்க்கிறோம். இதில் வந்து நாம் கவனிக்க வேண்டிய பல அம்சங்கள் இருக்கின்றது சகோதரர்களே. அதாவது வந்து இந்த மோடி குஜராத்தில் ஆட்சியை பிடிச்சது இந்த பட்டேல் சமூகத்தினருடைய ஆதரவை வைத்து தான். இந்த பட்டேல் சமூகத்தினரை தூண்டி விட்டு தான் எல்லா வேலையும் செய்வார். இன்னும் சொல்ல போனால் அந்த சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு நாங்கள் வந்து இரும்புலையே செலவைக்க போகிறோம் என்று சொல்லி இந்தியா முழுவதும் இரும்பு திரட்ட போகிறேன்னு அறிவிப்பு பண்ணார். பல கோடி ரூபாய்க்கு இரும்புகள்லாம் செலவு பண்ண போகிறேன்னு. அதெல்லாம் இந்த பட்டேல் சமூகத்தினரை பூசி முழுவதற்கு குளிப்பாட்டுவதற்காகத்தான், குளிரூட்டுவதற்காகத்தான் இந்த வேலையெல்லாம் இவர் செய்தார். ஆனால் இப்போ என்ன நிலைமை, அந்த பட்டேல் சமூகத்தினர் செய்த கலவரத்தினுடைய விளைவாக வளர்ச்சி கண்ட மாநிலம் என்று சொன்னீர்களே குஜராத்தை நாறிக்கொண்டிருக்கின்றது. இப்ப ஸ்டேட்மெண்ட் விடுறாரு, பறந்து பறந்து போய் பயந்து போய் என்ன இவங்களை வந்து கழுவுறதுக்காக இவர்களை குளிப்பாட்டுவதற்காக இவர் முதலமைச்சர் பதவியிலிருந்து பிரதமராகும் பொழுது ஆனந்தி பெண் என்ற அந்த பட்டேல் சமூகத்தினுடைய பெண்ணைத்தான் முதல்வர் ஆக்கினார். அந்த அளவுக்கு அவங்கள குளிப்பாட்டினார். குளிப்பாட்டினா இப்ப என்ன நிலைமை? கதறாரு கடந்து, கொஞ்சம் அமைதியா இருங்க, இப்படி வன்முறையெல்லாம் வந்து நீங்க கையில் எடுக்காதீங்க. பாருங்க, ஒருத்தன் நாட்டே ரணகலப்படுத்தி கொண்டிருக்கின்றான். இவர் வந்து அவன்கிட்ட வந்து எலும்பு துண்டுக்கு எச்சி பிழைப்பதை போல கோரிக்கை வைக்கிறார், வேணாம் செஞ்சிடாதீங்க, காந்தி பிறந்த மண்ணில் வன்முறையா, இப்படிலாம் செய்யலாமா, வன்முறை பாதை வெற்றி தராது. ஆனா நீ வன்முறையை செஞ்சுதானே நீ பிரதமராக ஆனா, நீ பிரதமரானது எப்படி? ஒவ்வொரு மாநிலத்திலையும் கலவரத்தை தூண்டிவிட்டு ரத யாத்திரை என்ற பேர்ல ரத்த யாத்திரை நடத்தி முஸ்லிம்களை கருவறுத்து ஒவ்வொரு ஏரியாலையும் கலவரத்தை தூண்டி வன்முறையை தூண்டி வன்முறை பாதையில கையில எடுத்து முஸ்லிம்களை கருவறுத்து தான் நீ பிரதமர் ஆயிருக்கிற. முஸ்லிம்களுடைய பிணத்தின் மீதுதான் உன்னுடைய அரியாசனம். அப்படிப்பட்ட நிலையில இப்ப கதறாரு, வன்முறை பாதை வேணாம், அல்லாஹ் முஸ்லிம்களுடைய பிரார்த்தனையை வீணாக்குவான் நினைக்கின்றீர்களா? அதிலே இவனுடைய அந்த கொடுங்கோல் ஆட்சியில பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு முஸ்லீம் அல்லாஹ்விடத்துல கையேந்தினானே, அல்லாஹ் இவனை நீ பார்த்துக்கொள் என்று அல்லாஹ்விடத்துல கையேந்தினோமே, அந்த துவா வீண் போகவில்லை. இவன் போட்ட ஆட்டம் என்ன? பத்ர் போர்ல அந்த மக்கத்து காபிர்கள் என்ன ஆனார்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தொழுது கொண்டிருக்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சுஜூதுல இருந்த அல்லாஹ்வுடைய தூதர் மேல ஒட்டக குடலை அள்ளி வைத்தார்களே, அந்த நேரத்தில் எந்திரிக்க முடியல அல்லாஹ்வுடைய தூதரால. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு வந்து தான் காப்பாற்றி அவர்களை மீட்டெடுத்தார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எழுந்து அந்த கஅபத்துல்லாஹ் நின்னுட்டு அல்லாஹ்விடத்துல கையேந்தினார்கள், யா அல்லாஹ், அபூ ஜஹிலை நீ பார்த்துக்கொள், உத்துபாவை நீ பார்த்துக்கொள் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் யார் யாருடைய பேரை எல்லாம் சொன்னார்களோ பத்ருடைய தினத்திலே அவர்கள் அனைவரும் பிடுங்கப்பட்ட வேரோடு எறியப்பட்ட பிடுங்கப்பட்ட அந்த மரங்களைப் போல வீழ்ந்து கிடந்தார்கள் என்று இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியை பார்க்கிறோமே.
முஸ்லிம்களுடைய பிரார்த்தனை வீணாகுமா? நீ என்னென்னலாம் ஆட்டம் போட்டாயோ அல்லாஹ் அவர்களை வச்சே உன்னுடைய கண்ணை குத்துறானே. 21 வயசு சின்ன பையனா அவன், இந்த ஹர்திக் பட்டேல் என்பவன். அதையும் எழுதுறாங்க. யார் இவன்? இந்த பட்டேல் சமூகத்திற்கு தலைமை தாங்கி ஒரு போராட்டத்தை நடத்துறானே, மோடிக்கு ஆப்பு வைக்கக்கூடிய ஒரு போராட்டத்தை நடத்தி இருக்கின்றானே, இவன் யாரு? சின்ன பையன், 21 வயசு தான் ஆகுதான். அதையும் சிலாகித்து எழுதுகின்றார்கள். பாஜக தலைவருடைய ஒரு மகன், உன்னுடைய கட்சியிலிருந்து ஒருத்தவனை உருவாக்கி அந்த சின்ன பையனை வச்சு அல்லாஹ் உன்னுடைய கண்ணை குத்த வைக்கிறானே. முஸ்லிம்களுடைய துவா வீணாகும் நினைக்கிறீங்களா? இல்ல. இப்படி அல்லாஹ் ஒவ்வொரு விஷயத்திலும் இவனுக்கு இழிவை ஏற்படுத்துவான். ஒரு வருஷம் தானே முடிஞ்சிருக்கு, இன்னும் 4 வருஷம் இருக்குல்ல. ஒவ்வொரு நாளும் உனக்கு முள்படுக்கையாக, அது அரியாசனம் கிடையாது, பிரதமர் பதவி அல்ல, அது நீ அமர்ந்திருக்கக்கூடிய முள்படுக்கையை அல்லாஹ் உனக்கு ஆக்கி இருக்கின்றான். கேவலம் நாறிக்கொண்டிருக்கின்றது. எல்லாம் இந்த இந்தியாவிலேயே மிக அதிகமாக கேவலப்படுத்தக்கூடிய ஒரு ஆள் யாருன்னா மோடி தான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு. இது நம்ம சொல்லலை, அவரே சொல்றாரு, அவரே ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு? இந்த இந்தியாவில் அதிக அளவுக்கு கேவலப்படுத்தப்படக்கூடிய ஆள் நான் தான். அல்லாஹ் உனக்கு எப்படி கேவலத்தை ஏற்படுத்துறான் பாத்தியா? நீ என்னென்னலாம் கொள்கையை சொன்னாயோ அது எல்லாத்தையும் அல்லாஹ் காரி துப்ப வைக்கிறான். கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுக்கு முன்னாடி இதே மாதிரி அத்வானி என்பவன் செஞ்சான். அவன் தான் ரத யாத்திரை என்ற பேர்ல ரத்த யாத்திரை நடத்தி இந்தியா முழுவதும் பாபர் மசூதியை இடித்து விட்டு அந்த ராமர் கோயிலை கட்ட வேண்டும் என்று ரத்த யாத்திரை ஓட்டியவன். அவனுடைய நிலைமை என்ன? கடைசியில் அவனை அல்லாஹ் சீனவுட்டாக்கி எந்த பதவிக்காக நீ அலைஞ்சியோ உனக்கு அல்லாஹ் ஒண்ணும் இல்லாம கேவலத்தை கொடுத்து இப்ப அத்வானி எங்க இருக்கின்றான் என்று தெரியாத அட்ரஸ் இல்லாத ஒரு நிலைமை ஆக்கி இருக்கிறானா இல்லையா? அந்த மாதிரி இந்த மோடியும் ஆகக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் இன்ஷா அல்லாஹ். அதை நம்ம எதிர்பார்ப்போம். ஏன் நீ இவன் என்னென்னலாம் சொன்னானோ எல்லாமே காரி துப்பக்கூடிய அளவிற்கு பார்க்கிறோம். மாட்டிறைச்சி சாப்பிடக்கூடாது சட்டம் போட்டாங்க. மாட்டிறைச்சியை சாப்பிடக்கூடாதுன்னு நீ சட்டம் போட்டீங்கன்னா கடைசியில் என்ன நிலைமை? இங்கே எவனும் சாப்பிடக்கூடாது, ஏன்? வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணணுமா இல்லையா என்று சொல்லி மாட்டிறைச்சி ஏற்றுமதி செய்வதில் இந்த பாஜகவினுடைய மத்திய அரசு ரெக்கார்டு பண்ணி முதலிடத்துல வந்திருக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய சாதனை புரிந்திருக்கின்றீர்களே, அல்லாஹ் அம்பலப்படுத்துறானா? அதே மாதிரி முஸ்லிம்களுடைய கடையில போய் எதையும் வாங்காதீங்க, முஸ்லீமுடைய பொருளை வாங்கி சாப்பிடக்கூடாது, முஸ்லீம்களை புறக்கணிக்க வேண்டும் என்று நீ பேசுனிய, அல்லாஹ் என்ன செய்யறான்? வெங்காய விலை ஏறுது, எக்குத்தப்பா ஏறுது. பாகிஸ்தான்ல இருந்து 1000 டன் டன் கணக்கில் இறக்குமதி. இப்ப நீ தின்றுகிட்டு இருக்கிய வெங்காயம் எல்லாமே பாகிஸ்தான்காரன் கொடுத்த வெங்காயம், அது இந்த வெங்காயம் எங்களுக்கு விளங்கவில்லை. அல்லாஹ் கேவலப்படுத்துறானா?
எல்லாம் வந்து நம்மளை கருவறுப்பதற்கு பெரிய அளவுக்கு நாங்கள்லாம் தயார் என்பது போல இவர்கள் பில்டப் விட்டார்கள். இந்த நேற்று ஒரு வீடியோ வந்தது, இந்த அர்ஜுன் சம்பத்துன்றவன் அந்த ஒரு சாமியார்கிட்ட போய் உயிர் பிச்சை கேட்குறாங்க, என்னைய கொல்ல போறாங்க முஸ்லீம்கள், ஏன்னா உன்னைய கொல்ல போறாங்க, ஏன்னா போலீஸ் பாதுகாப்பு கேளு ஓகே, என்னைய கொல்ல போறாங்க, அதனால வீடு கட்டி கொடுங்க. என்ன வீட்டுக்குள்ளே போய் நீ உட்காந்துக்கிட்டேன்னா இப்போ நீ என்ன இப்போ பிளாட்ஃபாரத்தில் படுத்து கிடக்கிற, வீடு கட்டி கொடுங்க என்று சொல்லி போய் கெஞ்சுறான், உயிர் பிச்சை கேட்கிறான். அல்லாஹ் அவருடைய உள்ளத்துல இப்படி பயத்தை போட்டு கேவலத்தை ஏற்படுத்துகின்றான். இப்படி இவர்கள் என்னென்னலாம் நீ ஆட்டம் போட்டியோ எல்லாத்துக்கும் அல்லாஹ் கேவலத்தை ஏற்படுத்துவான். இன்னும் 4 வருஷம் இருக்கின்றது, ஒரு வருஷத்திலே உனக்கு இவ்வளவு பெரிய கேவலம். மன்மோகன் சிங்காவது 10 வருஷம் ஆட்சி புரிஞ்சதுக்கு அப்புறம் தான் 9 வருஷம் முடிஞ்சு 10வது வருஷத்துல தான் அவரை சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? சைலண்ட் மோடு பிரதமர். எந்த ஒரு பயானம் பேசுறதா இருந்தாலும் சைலண்ட்ல போடுங்கன்னு சொல்லுவோம்ல, சைலண்ட்ல போடுங்கன்னு சொல்ல மாட்டோம், மன்மோகன் சிங் மோடில் போடுங்க என்று சொல்லக்கூடிய அளவுக்கு. அது 9 வருஷம் கழிச்சு உனக்கு என்ன ஆயிடுச்சு தெரியுமா? இப்ப எல்லாரும் வந்து ஃப்ளைட் மோடில் போடுங்கன்றதுக்கு பதிலா மோடி மோடில் போடுங்க என்று சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லா கேவலத்தை ஏற்படுத்தி நாடு நாடா நாடோடி மாதிரி நீ அலைந்து கொண்டிருக்கிறாயே, உனக்கு எப்படிப்பட்ட கேவலம் பார்த்தியா? இந்த அளவுக்கு அல்லாஹ் உனக்கு கேவலத்தை ஏற்படுத்தி வாசிக்கிறான். அந்த சிறிசேனா என்ற அந்த இலங்கை அதிபர் வந்தாரு, சிறிசேனா மிஸ்ஸஸ் சிறிசேனா 2 பேரையும் வரவேற்கிறேன்னு எழுதி கொடுத்துருக்காங்க. அது கூட வாசிக்க தெரியல. சிறிசேனா மிஸ்ஸஸ்க்கு எம்ஆர்எஸ் போட்டிருப்பாங்கல்ல, எம்ஆர்எஸ் சிறிசேனா என்று வாசிச்சு நீ கேவலப்பட்டியே, அல்லாஹ் எப்படிப்பட்ட கேவலத்தை உனக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறான் பார்த்தாயா? முஸ்லிம்களுடைய பிரார்த்தனை வீண் போகாது. ஆட்சி அதிகாரம், படைபலம், பணபலம், அதிகார பலம் இவைகளை வைத்து நீ ஆட்டம் போடலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றாய். அல்லாஹ் இதை கொடுத்து உன்னை கேவலப்படுத்துவான். இன்னும் அல்லாஹ் கேவலப்படுத்தி உன்னுடைய இவர்களுடைய முகத்திரை அல்லாஹ் கிழிப்பான். அத்தகைய ஒரு நிலையை நாம கண்கூடாக காணக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை. அப்படி அல்லாஹ் அவர்களுக்கு இழிவை ஏற்படுத்தி இந்த முஸ்லிம்களுக்கு கொள்கையில உறுதியாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் மறுமையில மகத்தான வெற்றி பெற வல்ல இறைவனத்தில் பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றேன். வாயுதவானால் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.